Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன வீடியோனா, நம்ம வந்துட்டு நம்மளுக்கு நம்ம தொழிலில், நம்ம எந்த தொழிலாக இருந்தாலும், அது டைலரிங் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு பூ கட்டுறவங்க, ஒரு மாலை கட்டுறவங்க, ஒரு வீட்டு வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் வந்துட்டு அப்படின்ட்டு இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமான ஒரு மோட்டிவேஷன் தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுலையாவது ஒரு விஷயத்தில் மோட்டிவேஷன் வேணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு வேலை தடை போட்டுரும் அந்த இடத்துல. நம்மளுக்கு அந்த மாதிரி எந்த வேலையிலையும் எந்த தடையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் விஷயத்தில் நிறையா வந்து இது மாதிரி நடந்திருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைப்போம். அப்போ வந்துட்டு சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்மளே நம்ம ஒரு வேலையை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த வேலையை முழுசாக முடிக்காமல் அந்த வேலையை பாதியிலேயே நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு செய்கிறோம் அப்படின்னு போனோம்னாவே அந்த வேலை நம்மளுக்கு தடையாக தான் போய் முடியும். அதனால் எந்த வேலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நாளைக்கு செய்யலாம் அப்படின்லாம் நம்ம போடவே கூடாது. அதனால் எப்பயுமே நம்ம செய்யணும்னு நினைக்கிற வேலையை உடனே செஞ்சு முடிச்சிடணும். அப்படி நம்ம செஞ்சு முடிச்சிட்டோன்னாவே கரெக்டாக நம்ம நினைக்கிற வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அன்றைக்கி நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷம் மாதிரி எப்பயுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு எந்தெந்த விஷயம் தூண்டுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நிறைய விஷயம் நம்மளுக்கு தூண்டுதலாக இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த விஷயம் வந்து தூண்டுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தூண்டுதலாக இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்தந்த மாதிரி விஷயம்லாம் தூண்டுதலாக இருக்கும். இந்த விஷயம்லாம் உங்களுக்கும் தூண்டுதலாக இருக்குதா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த விஷயம் தூண்டுதலாக இருக்குதா என்னான்னு சொல்லிட்டு. முதல்ல நம்மளுக்கு தூண்டுதலாக இருக்கிற முதல் விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளை கேவலப்படுத்துகிறவங்க. சில பேர் சொல்லுவாங்க, இவளால் இது செய்யவே முடியாது, இவளாம் இதை போய் செய்ய போகிறாளா, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்கள். ஒரு வீட்டு வேலையாகவும் ஆகட்டும், ஒரு சமையல் வேலை, நம்ம வீட்டில் சமைக்கிறோம், அந்த சமையல் வந்துட்டு இந்த இதெல்லாம் செஞ்சிருவாளா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அவங்க முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், அடாவடிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலையை செஞ்சு காட்டுவோம். இதை நான் செஞ்சு காட்டுறேன், இது என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு காட்டுவோம். உங்களுக்கும் அதே மாதிரி விஷயம் நடந்திருக்குதா என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு சொல்லுவாங்க, உன்னால் இது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி முடியாத வேலையை தான் நம்ம முதல்ல செஞ்சு முடிப்போம். அது மாதிரி நிறைய விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது. உன்னால் படிக்கவே முடியாதுன்னு சொன்னால் நம்ம படித்து காட்டுவோம். உன்னால் சமைக்கவே முடியாதுன்னா நம்ம சமைச்சு காட்டுவோம். உன்னால் இது செய்யவே, இந்த ப்ளவுஸை தைக்கவே முடியாது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தைச்சி காட்டுவோம். அது மாதிரியான விஷயம் எல்லா வேலையிலையுமே இருக்குது. அதை நம்ம ப்ளவுஸ் தைக்கிற விஷயத்தில் நம்ம வந்துட்டு அதை காட்டணும்னா, நம்ம தைக்கிறதும் சரி, ஒரு நாளைக்கு ஒன்று தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, 9 ப்ளவுஸ் தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இது மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் நம்மளுக்கு வேணுவே வேணும். அப்படியான ஒரு விஷயந்தான். திரும்ப அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். அவங்க சொல்லிட்டாங்களேன்ற வேகத்தில் நம்ம செய்கிறதோட நம்மளால் இது முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வேலையை நம்ம செய்ய இறங்கினோம்னா கண்டிப்பாக நம்ம எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் ஆகலாம். நம்மளுக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது நம்மளால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதுவே நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வந்துருச்சுன்னா நம்மளால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி சக்ஸஸாக செஞ்சு அதை முடிக்க முடியும். அப்புறம் நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம எந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலையில் நம்மளுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னும்போது அந்த ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக வரணும், இது கரெக்டாக செய்யணும் அப்படின்ற ஈடுபாடு இருக்கணும். ஆனால் அதில் பயம் இருக்கக்கூடாது நம்மளுக்கு. எப்பயுமே ஒரு வேலையை செய்யும்போது இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்கணும்னா நம்மளுக்கு கவனம் ஃபுல்லாக அந்த ப்ளவுஸ் மேலே இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ப்ளவுஸை விட்டுட்டு வேறு இதில் நம்மளுக்கு கவனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் ப்ளவுஸ் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கவனம் ஃபுல்லாக ப்ளவுஸில் இருக்கணும். அப்படி ப்ளவுஸில் இருந்தால் தான் நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம கவனம்லாம் வந்துட்டு வேறு எங்கேயாவது இருந்ததுன்னா நம்மளால் அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் எந்த வேலையை நம்ம செய்கிறதா இருந்தாலும் அந்த வேலையில் நம்மளுக்கு ஒரு கவனம் இருக்கணும். அப்படி கவனம் இருந்துச்சுன்னா அந்த வேலை கண்டிப்பாக நல்ல மாதிரி நடக்கும். அப்புறம் சில பேர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே நம்ம பார்ட் டைம் ஜாபாக இன்னொரு வேலையை செய்யலாம், அப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம எதுலையோ சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை முழுசாகவே செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்போ இன்னொரு வேலையில் தாவிடுவாங்க. இவங்க செய்கிற வேலையில் அது நிறைய சம்பளம் வருமோ, அவங்க செய்கிற வேலையில் நிறைய பணம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்களை பார்த்தா அவங்க நிறையா சம்பாதிக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். அது தோன்றதில் தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு நம்ம போய் அந்த வேலையை செய்கிறது தப்பு. இந்த வேலையை நம்ம செய்யும்போது நம்மளுக்கு எப்படி ரெண்டு கை தானே இருக்குது, முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேலையை தானே நம்ம செய்ய முடியும். இப்போ தச்சிக்கிட்டு இருக்கும்போது வேறு வேலையை நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியாது, தச்சிக்கிட்டு தான் இருக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அந்த வேலையை நம்மளுக்கு டைம் இருக்குதா, டைம் இருக்கும்போது நம்ம அதை செய்யலாம். இல்லையா நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வருதா, அப்போது நம்ம பக்கத்தில் இருக்கிற வேலையை என்ன பண்ணுவோம், நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோன்னா கூட வியாபாரம் பண்ணிக்கலாம். ஏதாவது எப்படின்னா ஒரு துணியோ பாவாடை ப்ளவுஸு அந்த மாதிரி ஏதாவது வியாபாரம் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலையை, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே நம்ம வேறு வேலையை செய்யலாம், இதை பாதி நேரம் செய்யலாம், அதை பாதி நேரம் செய்யலாம் அப்படின்னும் போது அது நடக்காத வேலை. ஏன்னா இந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வேலையில் தான் நம்ம ஈடுபாடாக இருக்கணும். அப்படி ஈடுபாடு இல்லாமல் நம்ம இந்த வேலை இல்லை, இதில் கொஞ்சம் கம்மியாக வருது காசு, நம்ம அடுத்த வேலையை செய்யலான்னு இல்லவே இல்லை. புதுசாக நம்ம செய்கிறப்ப நம்மளுக்கு கம்மியாக வர மாதிரி தான் தெரியும். நம்ம வேலை செய்ய செய்ய தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக வருதா வரலையான்னு தெரியும். இப்போ நம்ம தினம் கடையை திறந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு கஸ்டமருங்க நிறைய பேர் வருவாங்க, நம்மளுக்கு துணியை கொடுப்பாங்க, அப்போ நம்ம தைக்கலாம். நம்ம 2 நாள் கடையை திறந்துட்டு 3வது நாள் இன்றைக்கி வந்துட்டு துணி வரல, அதனால் நம்ம கடையை திறக்க வேணாம், நாளைக்கு போய் கடையை திறந்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம கஸ்டமர் வந்து இது என்ன அந்த பொண்ணு கடையே திறக்க மாட்டேங்குது, நம்ம போகவே தேவையில்ல, அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. அதுவே நம்ம போய் டெய்லி கடையில் உட்காந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு துணி வர்றது நாளைக்கு 10 துணியாக வரும். அப்போ நம்மளால் தைக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். நம்மளே இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம் இந்த துணியை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். அந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா துணியும் வர ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு நம்ம இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை செஞ்சால் அதில் நிறையா பணம் வருதுன்னு இல்லவே இல்லை. அந்த வேலைக்கும் போய் பார்த்தா தான் தெரியும், அங்கேயும் செஞ்சு பார்த்தா தான் தெரியும், அங்கேயும் வந்துட்டு கஷ்டப்பட்டு பார்த்தா தான் தெரியும். அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்க வேலையில் ஈடுபாடாக இருந்தோம் அப்படின்னா, நம்ம வேலையில் நம்ம ஈடுபாடாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த வேலையில் நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னம்னா நம்ம ஒரு வேலையில் நிலச்சி நிற்கணும். அதோட நீங்கள் இந்த ஒரு வேலையை தானே சொல்கிறீங்க, நான் இதில் மட்டும் எப்படி சம்பாரிச்சிடலாம்? கண்டிப்பாக இதில் நிறையா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்துட்டு ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கிறவங்க லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் டைலரிங்கை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க பாருங்கள். இதில் பாதி தான் நம்மளுக்கு தெரியும், பாதி தெரியும், பாதிக்கு பாதி முக்கால்வாசி நம்மளுக்கு தெரியாது. இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது. இன்றைக்கும் லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க, கோடியில் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க இந்த டைலரிங் வேலையிலேயே. நம்ம ஒரு துணி தைக்கிறோம், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம், 200 ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா இதே ப்ளவுஸுக்கு 100 ரூபா வாங்குறவங்களும் இருக்காங்க, இதே ப்ளவுஸுக்கு 500 ரூபா வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அது அந்தந்த இடத்துக்கு பொறுத்து சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை வந்துட்டு நாளைக்கு நம்ம பெருசாக ஸ்டார்ட் பண்ணும்போது, பெருசாக வைக்கும்போது, பெருசாக செய்யும்போது நம்ம அதுக்கேற்ற சம்பளம் வாங்கலாம், அதுக்கேற்ற கூலி வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு தைக்க தெரியாது, கம்மியாக நம்மளால் சிம்பிளாக தான் தைக்க தெரியும் அப்படின்னும் போது நம்மளுக்கு கம்மியாக வரும். இதுவே ப்ரொஃபஷ்னலாக நம்ம வந்துட்டு நல்லா இந்த விஷயத்தை செய்ய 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 நம்மளுக்கு ரூடி ஆகிடும். அப்போ ஒரு 2-3 வருஷம் கழித்து, ஒரு 5 வருஷம் கழித்து இந்த இடம் விட்டுட்டு வேறு இடம் நீங்கள் கடையை வச்சு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக பார்க்கறதுக்கு நல்லா ஷோவாக கடையை வச்சு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்லாம் ப்ராப்பராக வரணும், ஓவர்லாக்கு அது எல்லாமே ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் ஏற்ற சம்பளம் உங்களுக்கு வரும் கண்டிப்பாக.
அப்புறம் சில பேர் வந்துட்டு எனக்கு வயசாகிடுச்சு, இந்த வயசுக்கு மேலே நான் வந்துட்டு என்ன தொழில் செஞ்சு என்னத்தை பொழைக்க போகிறேன், எனக்கு வந்துட்டு 30 வயசு ஆகிடுச்சு, 40 வயசு ஆகிடுச்சு, இந்த 40 வயசுக்கு மேலே நான் எந்த வேலையும் செய்யவும் முடியாது, எந்த தொழிலும் செய்யவும் முடியாது, அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சம்பாதிக்கிறது, 40 வயசுக்கு மேலே நான் என்னத்தை சம்பாதிக்க போகிறேன், இதுக்கு மேலே எனக்கு கஷ்டம்தான், இதுக்கு மேலே என்னை வீட்டில் வந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் இப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுக்கோசரம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் ரொம்ப பேர். ஆனால் 40 வயசுக்கு மேலேயும் ஜெயிக்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. 40 வயசுக்கு மேலே அப்போ தான் லைஃப்பை வந்து ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. சில பேர் குழந்தைங்களுக்கோசரம், புருஷனுக்கோசரம், அம்மா அப்பாவுக்கோசரம் எந்த வேலையும் செய்யாமல் வீட்டிலே இருந்துட்டு அவங்கள பார்த்துக்கணும் பார்த்துக்கணுன்னே கடைசி வரைக்கும் இருந்துட்டு கடைசியில் ஒரு டைமுக்கு மேலே நம்ம போய் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க நம்மளால் தையலில் உக்காந்து செய்ய முடியாதவங்க உட்காந்து செய்ய முடியாது. அப்போ உட்காந்து இதில் உட்காந்து செய்யலைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு 5000 10,000 இருந்ததுன்னா அதை வச்சு கொஞ்சம் கடனே வாங்குங்க, பரவாயில்ல. கடனே வாங்கி ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த வேலையில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். அதை நம்ம துணியை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அக்கம் பக்கத்து வீடுக்கு வியாபாரம் பண்ணுவோம். அப்புறம் ஒரு பெரிய கடையாக வச்சு அப்புறம் வியாபாரம் பண்ணுவோம். சின்னதுலேருந்து தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு ஒரு ரூபாயில் சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயம் எங்கள் அம்மா விஷயத்தில் நிறையா பொருந்தும். அவங்க 100 100 ரூபா சம்பாதிப்பாங்க. 100 100 ரூபா சம்பாரித்து 1000 ரூபா, 6000 ரூபா, 7000 ரூபான்னு எங்கள் பொண்ணுக்கு நகை எடுத்து போடுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு 1000 1000 ரூபாவை சம்பாரித்து என்னால் மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் செலவுக்கு கையில் காசு வச்சுருக்கணுன்னா முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அப்போது நம்ம கையில் நம்ம சிக்கனத்தை பொறுத்து தான் வந்து லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு போக முடியும். நம்ம எந்த அளவுக்கு சிக்கனமாகவோ எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு சம்பளமும் கிடைக்கும், நம்மளுக்கு வேலையும் கிடைக்கும். அதை விட்டுட்டு எனக்கு வயசாகிடுச்சி, அதனால் வந்துட்டு நான் இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப வயசானவங்க கூட இன்றைக்கி டைலரிங் தொழிலை கற்றுக்கிட்டு நான் வந்துட்டு டைலரிங் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு கிளாஸ் போகும்போது என் கூட ஒருத்தவங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்க பொண்ணுக்கு என் வயசு இருக்கும். அவங்க பொண்ணு வந்துட்டு அவங்கள கூட்டுட்டு போகும். அவங்க பொண்ணு கற்றுக்கல, அவங்க வந்துட்டு அந்த வயசுக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கோசரம் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க நான் கற்றுக்கிறப்போவே. அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவங்க பொண்ணுக்கு என் வயசாகுது, இந்த வயசுக்கு வந்துட்டு அவங்க கற்றுக்கிட்டு இதுக்கு மேலே தான் அவங்க தைக்கிறதுக்கு ரெடியாக தயாராகவே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே தைக்கிறாங்க, அவங்களே செய்கிறாங்க அந்த வேலையை அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த வேலையில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம கவலையே பட தேவையில்ல. ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக எந்த விஷயத்துலையும் சக்ஸஸ் ஆக முடியாது. நம்ம வந்துட்டு வேலையில் வந்துட்டு முன்னேறி போகவே முடியாது. அப்போ தான் வேலையில் தடை வரும். நம்மளுக்கு முதல்ல நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். நம்ம இந்த வேலையை செஞ்சு முடிப்போம், இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு நம்ம மேலே இருக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் பொண்ணாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மேலே நம்மளுக்கு நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். நம்ம மேலே நம்பிக்கை நம்மளுக்கே இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ம மேலே நம்பிக்கை வரும் சொல்லுங்கள்? நாம் எந்த விஷயத்துக்காகவும் யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கிட்டேயும் கையேந்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்மளால் சம்பாதிக்க முடியும், நம்மளால் ஒருத்தருக்கு 10 ரூபா கொடுக்க முடியும், நம்மளால் சேர்த்து வைக்க முடியும், நம்ம செலவை நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கே வந்துருச்சு அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் நம்மளால் தைக்க முடியும் அப்படின்னா நாளைக்கு 9 ப்ளவுஸ் நம்மளாலையும் தைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வேணும். சில பேர் நம்ம வீட்டில் ஒரு விஷயம் தப்பாக நடந்துட்டாலே ஒன்றும் இல்லை, காலையில் நம்ம எதையாவது சமைக்க போவோம். சமைக்கிறப்போ வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு தேங்காய் அரைக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் கரண்ட்டு போயிட்டுருக்கும். அந்த கரண்ட்டு போனதுக்கோசரம் கவலைப்பட்டுக்கிட்டு ஐயோ கரண்ட்டு போயிடுச்சு, இன்றைக்கி வந்துட்டு நம்மளால் சமைக்கவே முடியாது, இன்றைக்கி நம்மளால் சாப்பாடே செய்ய முடியாது, இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம நினச்சதே நடக்கணுன்ற அவசியம் எதுவுமே இல்லை. கரண்ட்டு போயிடுச்சா அந்நேரத்துக்கு தேங்காய் இல்லாமல் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணணும். தேங்காய் இல்லாமல் செய்கிற வேலையை நம்ம செஞ்சிடணும். அப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த இடத்துல சக்ஸஸ் ஆக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகவே முடியாது. நம்மளால் சமைக்கவும் முடியாது. நம்ம நினச்ச நேரத்துக்கு இப்போ பசங்க ஸ்கூல் போகிறதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு நம்ம அனுப்பி விட்டுறணும். மற்ற வேலை எந்த டைமுக்கு எப்போ லேட்டாக நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பசங்க ஸ்கூல் போகிறது மட்டும் டைமுக்கு நடந்தாகணும், டைமுக்கு எல்லா வேலையும் செஞ்சாகணும். அதுவே நம்ம வந்துட்டு ஒரு ப்ளவுஸை தைக்கிறோன்னா இது இப்போ வேணாம் மெதுவாக தைச்சிக்கலான்ட்டு ஏன் நினைக்கணும்? அதை அந்த டைமுக்கு தைச்சி முடிச்சாகணும். அந்த டைம் நம்ம ஒரு டைம் நினச்சோன்னா அந்த டைமுக்கு தைச்சி முடிச்சாகணும். அப்படி இல்லையா கரண்ட்டு போயிடுச்சா பரவாயில்ல, கரண்ட்டு இல்லைனா இப்போ நான் தைக்கிற மிஷினில் தைக்கவே முடியாது. கரண்ட்டு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, அந்த டைமுக்கு வேறு ஏதாவது உக்ஸ் வைக்கலாமா, வேறு ஏதாவது ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாமா, அந்த டைமுக்கு எந்த வேலை இருக்குதோ அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிக்கணும். அப்படி டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்மள நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கணும். அதை விட்டு கரண்ட் இல்லைன்றதுக்கோசரம் நம்ம உக்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்மளால் சக்ஸஸ் ஆகவே முடியாது. ஒரு நம்ம நினச்ச வேலை நினச்ச டைமுக்கு நடக்கலை அப்படின்னா அடுத்த வேலைக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இந்த வேலையை தான் செஞ்சாகணும், இதையே தான் முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமே இருக்கக்கூடாது நம்மளுக்கு. நம்ம ஒரு வேலையை நினச்சிருக்கோம், அந்த வேலை அந்த டைமுக்கு முடியல அப்படின்னா அடுத்த வேலைக்கு நம்ம தயாராக இருந்துக்கணும் எப்பவுமே. அப்படி நம்ம தயாராக இருந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா வேலையிலையும் சக்ஸஸ் ஆகலாம். எந்த வேலையும் வந்து நம்மளுக்கு தடைப்படாது. அப்புறம் கரண்ட் இருக்கிறப்ப நம்ம கட்டிங் பண்ண தேவையில்லை இல்லையா? கரண்ட் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்காது. கரண்ட் இல்லாதப்ப நம்ம கட்டிங் பண்ணிக்கிட்டோம்னா கரண்ட் இருக்கிறப்ப தச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம இப்போ ஃபுல்லாக தச்சே தான் ஆகணுன்ட்டு உட்காந்துருந்தோம்னா அது வேலை நடக்காது. அதனால் நம்மளுக்கு எப்போ எந்த வேலை ஈஸியாக இருக்குமோ அந்த வேலையை ஈஸியாக முடிச்சுட்டு, அப்போது இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்த வேலைக்கு நம்ம தயாராகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு வேலைக்கு ப்ரிப்பேர் ஆகிடலாம். அதனால் தயவு செஞ்சு நம்மளால் எந்த வேலையை எப்போ செய்யணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கணும். நம்மளுக்கு ஒரு வேலையில் ஈடுபாடாக இறங்கிட்டோம்னா அந்த வேலையே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கவே கூடாது. இந்த வேலை இல்லைன்னா அடுத்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 100% நம்ம வந்துட்டு தயாராக இருக்கணும். அப்படி தயாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா விஷயத்துலேயும் சக்ஸஸ் ஆக முடியும். எல்லா விஷயத்துலேயும் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயித்தவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்கள வந்துட்டு மோட்டிவேஷன்லாம் எடுத்துக்கோங்க. நம்மளோட கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் எப்படி எப்படியோ ஜெயிக்கிறாங்க, எப்படி எப்படியோ இது பண்ணுறாங்க. இப்போ ரோட்டில் வந்துட்டு ஒரு பாத்திரம் விற்கிறாங்கன்னா அவங்க வந்துட்டு எவ்வளோ இதாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாத்திரத்தை விற்றுட்டு போகிறாங்க. அவங்களெலாம் பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளோ மேலே எவ்வளோ நல்லா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கே நம்ம மேலே வரணும். அது அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் கன்ஃபார்ம் நம்ம வந்துட்டு எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த தடையும் நம்மளுக்கு வரவே வராது. நீங்களும் எல்லா விஷயத்துலேயும் ஜெயிக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.